அத்தை, நாத்து ஃபோன் பண்ணிச்சு அத்தை. இல்லை, நீங்கள் ஏதாவது போயிருந்தீங்களா வீட்டுக்கு?
இல்லைம்மா சின்ன பொண்ணு, நான் வீட்டுக்கும் போல ஃபோனும் பண்ணலம்மா.
அத்தை, எனக்கு ஒரு நியூஸ் சொன்னாங்க அத்தை. நம்ம நாத்து வீட்டுக்காரரும் அவங்க லவ் பண்ண முன்னாள் லவ்வரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கு அதுக்கப்புறம் கடை வீதெல்லாம் சுற்றிட்டு திரும்பிச்சுன்ட்டு தீபா சொன்னுச்சு அத்தை.
என்னம்மா சொல்ற சின்ன பொண்ணு? உன் நாத்துக்கு தெரிஞ்ச பத்திரகாளி உத்திரதாண்டம்லாம் ஆடிடுவாளே. வாமா மீனா.
நாத்து, காஃபி போட்டு வரட்டுமா நாத்து? இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
அங்க எதனா பாறாங்கல் இருந்தா எடுத்துட்டு வந்து போடுங்க நீ என் தலை மேல.
ஏன் நாத்து, எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டு பேசுற? என்னைக்கு அப்படி சொல்லவே மாட்டேன். எதுக்கு தலை மேல கல்லு தூக்கி போட சொல்ற?
அண்ணி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எங்க அண்ணா உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க சொல்லுங்க.
போ நாத்து, எனக்கு வெக்கமா இருக்கு. உங்க ஒன்னா நான் இல்லைன்னா இருக்க மாட்டாரு, அவர் இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. என்ன எதுவும் கேட்காத அவர் செய்ய மாட்டாரு, அவர் கேட்காத நானும் எதுவும் செய்ய மாட்டேன். எங்களுக்குள்ள ஒளிவு மறைவே எதுவுமே இருக்காது நாத்து.
அண்ணி, கொஞ்சம் நீங்க எந்திரிச்சு உள்ள போங்க. கொஞ்சம் உங்க மாமியார்கிட்ட நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது.
நாத்து, அவசரப்படாத நாத்து, கொஞ்சம் பொறுமையா பேசலாமே.
அண்ணி, தயவு செஞ்சு எழுந்து உள்ளார போயிருங்க. நான் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும். தயவு செஞ்சு நீங்க எழுந்து போயிருங்க ப்ளீஸ்.
சரி நாத்து, நான் போய் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அப்படியே கொஞ்சம் இஞ்சி ஏலக்காலாம் தட்டி போட்டு டீ வச்சு எடுத்துட்டு வாங்க போங்க.
நம்ம நாத்து எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் அவங்க விஷயத்துல கரெக்டாக இருக்கிறாங்கம்மா.